TNLM நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் இந்திய தலைமை அமைச்சர் modi குறித்து பேச இருக்கிறோம். தோழர் தியாகுவோடு அவரை பற்றி சில வினாக்கள் இருக்கிறது, அதை எழுப்ப இருக்கிறோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இல்லை, modi ஆரம்ப காலத்தில் தன்னை ஒரு டீ கடைக்காரர்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சேவகன் சொன்னார். மக்களுடைய சேவகனாக இருக்கலாம் அல்லது கடவுளுடைய சேவகனாக இருக்கலாம். இன்றைக்கு 2024 தேர்தலின் போது தன்னை கடவுளின் அவதாரமாக சொல்றாரு. இப்போ வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது, இன்னும் ஒரு 2-3 நாள் இடைவெளி இருக்கிற நேரத்தில் இங்கே வந்து ஏற்கனவே விவேகானந்தர் பாறை என்று அழைக்கப்படுகிற அந்த பாறையில் போய் உட்கார்ந்து தியானம் பண்றாரு. தன்னையே கடவுளாக தன்னை மாற்றிக்கொள்ளுகிற இந்த மனநிலை, அதற்கு பின்னணியில் இருக்கிற அந்த உளவியல் பின்னணி, அது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நரேந்திர modi இந்தியாவினுடைய மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவர், வழிகாட்டியவர். பேருக்கு ஒரு தலைவர் இருக்கலாம், ஆனால் அவர் தான் வழிகாட்டி. அவரை சொல்லி தான் மக்கள்கிட்ட போய் ஆதரவு திரட்டுறாங்க. அதே போல் அவர் கையில் இருக்கிற ஒரு கட்டற்ற அதிகாரம், உலகத்தில் யார் கையிலையும் இவ்வளவு கட்டற்ற அதிகாரம் இருக்கிறதில்ல. அதாவது என்ன வேணாலும் செய்யலாம், என்ன கருவி வேணாலும் அவர் கையில் இருக்கு, எல்லாரையும் கையில் வச்சிருக்கார். அப்படிப்பட்ட ஒருவர். அவர் இந்த அதிகாரத்தை ஒரு தன் வல்லாதிகாரமாக, அதாவது ஆட்டோக்ரஸியாக பயன்படுத்துகிறாருன்னு சொன்னாலே அது ஆபத்தானது. ஆனால் இங்கே வந்து இது வெறும் ஒரு தன் சர்வாதிகாரமாக மட்டும் இது இல்லை, அதுக்கு பின்னால் ஒரு கொள்கை, ஒரு சமூக பார்வை இருக்கு. அது RSS சமூக பார்வை. இந்து ராஷ்டிரம், இந்து மொழி, இந்து தேசம், இந்து நிலம் எல்லாவற்றையும் அப்படி பார்க்குற ஒரு பார்வை இருக்கு. இப்போ இந்துங்கிற சொல் எதை குறிக்குதுன்னு சொன்னால் வர்ண சாதி கட்டமைப்பு கொண்ட ஒரு மதம், அதான் முக்கியமானது. இந்துவில் வந்து நீ இந்த சாமி கும்பிட்றியா அந்த சாமி கும்பிட்றியாங்கிறதெல்லாம் விட எது உயிர் நாடியான செய்தின்னா பிறப்பினால் மனிதனை வேறுபடுத்தி பார்க்கணும். இது எப்பையில இருந்து இருக்கு? இது சனாதனம் என்றால் ஆதி காலத்திலிருந்து, ஆதியே இல்லாத ஒரு காலத்திலிருந்து, ஆதி அந்தமற்ற ஒரு ஏற்பாடு இதுதான். இதுக்கு புராணங்கள் மற்றது எல்லாம் ஆதாரம்.
தொடக்கமும் இல்லை.
இதை நம்புகிற ஒரு இயக்கம், அதனுடைய ஒரு அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா. அந்த கட்சியின் சார்பில் தான் இவர் வந்து முதல்ல குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கிறார். மீண்டும் இந்திய அளவில் 2014 தொடங்கி தலைமை அமைச்சராக வந்துட்டார். இப்போ மீண்டும் பதவிக்கு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, மோடியினுடைய அந்த தலைமை உளவியல், நம்ம சாதாரணமாக தலைமை பண்புமோ, இது எதுக்கு தலைமை பண்பு? rss விரும்பக்கூடிய ஒரு தலைமை பண்பு. இப்போ இதுக்கு முன்னால் வாஜ்பாய் இருந்தார். வாஜ்பாய்க்கு அடுத்த இடத்துல லால் கிஷன் அத்வானி இருந்தார். அதுக்கு அடுத்த இடத்துல முரளி மனோகர் ஜோஷி இருந்தார். இவர்களெல்லாம் ஓரங்கட்டப்பட்டு வாஜ்பாய்க்கு பிறகு இவர்தான் அடுத்த தலைமை அமைச்சருக்குரிய வேட்பாளர் என்று rss தேர்ந்தெடுத்ததற்கான காரணமே 2002 குஜராத்தில் நடந்த அந்த இஸ்லாமியர் இனக்கொலை தான்.
இனப்படுகொலை.
அதை நிறைவேற்றியது மட்டுமல்ல, அதை முழுக்க முழுக்க நியாயப்படுத்துகிறவராகவும் இவர் இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் நமக்கு வேணும் என்று rss தேர்ந்தெடுக்குது. அப்படி வருகிற போது குஜராத் அரசியல்ல இவர் மேலுக்கு வருவதற்கு முன்பே அங்கு ஆதிக்கம் செலுத்தியவர்களாக இருந்தவர்கள் பட்டேல்கள், ஷா, இந்த ராஜபுத்திர மற்ற உயர் ஜாதிகளைச் சேர்ந்தவர்கள், பெரும்பான்மை சாதிகள் அவங்கெல்லாம். இவர் ஒரு சிறு ஜாதி. modi என்பது ஒரு பிற்பட்ட ஜாதி, மிகச் சிறிய அளவில் இருக்கிறவங்க, பரவலாக இருக்கிறவங்க இல்லை. இதை சொல்லி ஒரு ஜாதியை அடிப்படையாக வைத்து அந்த ஜாதி பின்பலத்தோடு இவர் வளர முடியுமானா வளர முடியாது. அதே நேரத்தில் அவருக்கு எது ரொம்ப பெரிய கை கொடுக்கும்னா மதம். நீ என்ன ஜாதியா இருந்தாலும் இந்து மதம், நமக்கு எதிரி யாரு? இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். இந்த சிறுபான்மையினரை பகைவர்களாக கருதி இந்து என்ற பேர்ல வெவ்வேறு சாதியினரை ஒன்றுபடுத்துகிற அரசியல் தான் இந்துத்துவ அரசியல். அதுக்கு இவர்தான் தக்க பிரதிநிதி என்று rss தேர்ந்தெடுக்குது. அதிலிருந்தான் அவர் அகில இந்திய அளவு வர்றார். அதே நேரத்தில் இந்த இந்துத்துவ அரசியல் மதம் ஜாதி சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அதற்கு ஒரு வர்க்க உள்ளடக்கம் இருக்கு. அப்ப இந்தியாவினுடைய பெருமுதலாளிகள், குஜராத்தி சேட்டுகள், மார்வாரி முதலாளிகள், இவங்களுக்கு ஒரு பொருத்தமான பிரதிநிதியாக இருக்கணும். ஒரு வைர வியாபாரியாக வைரம் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த ஒரு சிலர் மோடியோட நட்பாக இருந்து மோடியினுடைய அரசியலுக்கு உதவி, குஜராத்தில் அவர் முதலமைச்சராக இருந்தபோது குஜராத்தில் பெரிய முதலாளியாகி அனைத்து இந்திய அளவில் வரும்போது அவங்களும் அனைத்து இந்திய அளவில் வந்து அவர்களில் முதலாமானவர் தான் கௌதம் அதானி.
அதான்.
ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறாரு அம்பானி, இன்னும் அகர்வால், இப்படி ஒரு சிலர் மட்டும்தான்.
ஆமா.
இவர்களை சார்ந்து இதுதான் குரோனி கேபிட்டல்ங்கிறோம், ஒட்டு முதலியம். இவரை சார்ந்து அரசியல் தலைவர்களை சார்ந்து தொழில்துறை தலைவர்களும், தொழில்துறை தலைவர்களை சார்ந்து அரசியல் தலைவர்களும் இருக்கக்கூடிய ஒரு முதலாளித்துவ ஏற்பாடு. அப்ப முதலியம் நிதி மூலதனமாக மாறி, நிதி மூலதனத்திலிருந்து ஏகபோக மூலதனமாகி, அந்த ஏகபோக முதலாளிகள் நாட்டின் பெருமுதலாளிகளாக இருந்து அந்த பெருமுதலாளிகளிலும் பார்க்க போனால் உயர் பெருமுதலாளிகள், சூப்பர் பெருமுதலாளிகள், இந்த சூப்பர் பெருமுதலாளிகள் இவரை தாங்கி பிடிக்கிறாங்க, இவர் அவர்களை தாங்கி பிடிக்கிறார். என்ன சலுகைகள் கொடுத்தாலும் சரி, எந்த விதமான வரி ஏய்ப்பு, வங்கி கடன் வாங்கி ஏய்க்கிறது எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கு. இதுதான் வந்து மோடியினுடைய பின்னணி. இப்போ இவருக்கு வந்து ஒரு கட்டம், முதல் தேர்தலின் போது சப்கா விகாஸ் சப்கா சாத்து முழக்கம், அப்புறம் நாட்டை பாதுகாப்போன்னு ரெண்டாவதுல. இந்த முறை என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு மோடிக்கு கேரண்டி, அவர் எக்பார் மோடிக்கு சர்க்கார், இன்னொரு முறை modi சர்க்கார், modi தான் எல்லாத்துக்கும் உத்தரவாதம். நீ என்ன கேள்வி வேணாலும் கேள், வேலை இல்லையா modi கொடுப்பார், காசு இல்லையா modi கொடுப்பார், சோறுக்கு இல்லையா modi கொடுப்பார். இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அவரை சுற்றி ஒரு ஒளிவட்டத்தை உருவாக்கிட்டார். இப்போ இதில் இவர் என்ன பண்ண வேண்டியிருக்கு, இவரே அந்த மயக்கத்தில் ஆழ்ந்துடுறார். தான் சொல்லி தான் எல்லாமே நடக்குது, தன்னை மீறி எதுவுமே நடந்துடாது. அவருக்கு ஒரு அடி கொடுத்த ஒரே ஒரு மக்கள் கூட்டம் உழவர்கள் தான். நீ நினைக்கிற மாதிரிலாம் செய்ய முடியாது, நாங்கள் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டோம் என்று கடுமையாக போராடி அவரை பின்வாங்கவே வச்சாங்க இல்லையா? நடைமுறையில் பின்வாங்குறாரோ இல்லையோ, அந்த சட்டத்தை கைவிடுகிறேன்னு ஒத்துக்கொள்ள வச்சது அவங்க தான். அப்போ மக்கள் போராட்டங்கள் தான் இவங்களுக்கு விடையாக இருக்க முடியும். எந்த எதிர்கட்சிகளும் அதை செய்ய முடியாத போது உழவர்கள், பாஞ்சாலத்து உழவர்கள் குறிப்பாக அதை செஞ்சாங்க அவங்க. இப்போ அவர் அதனுடைய தொடர்ச்சி தான் தன்னை. இப்போ இதில் என்ன பார்க்கணும்னா, இந்த மற்ற மதங்களில் இந்த இறை தூதருங்கிற ஒரு கோட்டை முடிச்சிட்டாங்க.
ஆமா.
கிறிஸ்தவர்களுக்கு இயேசுக்கு பிறகு இறை தூதர் கிடையாது, நபிகளுக்கு பிறகு இஸ்லாமியர்களுக்கு கிடையாது, குருநானக்குக்கு பிறகு சீக்கியர்களுக்கு கிடையாது.
இல்ல. நபிகளுக்கு பிறகு இஸ்லாம் கிடையாது.
ஆனால் இங்கே இறை தூதர்கள் மெசியாசும் புதுசு புதுசாக வருவானா கடவுள்னு சொல்லிக்கிட்டு கடவுளோட அவதாரம் 12வது அவதாரம் 13வது அவதாரம்னு வந்துருவான்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவான்னா, கொள்கை அளவிலேயே இதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதுதான் நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
மோடியினுடைய விஷயத்தை நீங்கள் தேர்தலோட முடிச்சிடாதீங்க. நான் சாமின்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு முடிச்சிடாதீங்க.
ம்.
இது மாதிரி நிறைய பேர் இருந்திருக்கான். இது கலைஞர் தான் ஒரு முறை ரொம்ப அழகாக சொன்னார். குடந்தையில் ஒரு மருத்துவமனை திறப்பு விழா, 86 தேர்தலுக்கு பிறகுன்னு நடக்கிறேன்.
சரி. ம்.
விஜயா மருத்துவமனை, இது ஒரு மருத்துவமனை.
ஓ.
அதில் பேசும்போது வரவேற்கிறவங்கெல்லாம் தெய்வமே அப்படி இப்படின்னு இவரை வரவேற்றுட்டாங்க. இதய தெய்வமே பாருங்க.
ஆமா, ஆமா.
அவர் சொல்றாரு, என்னை தெய்வம்னு சொல்லி என்னையும் இழிவுபடுத்தி அந்த தெய்வத்தையும் இழிவுபடுத்தாதீங்க.
தெய்வத்தை
நான் பயண களைப்போடு வந்திருக்கிறேன். நான் தெய்வமாக இருந்தால் எனக்கு களைப்பு வருமா?
வரும்.
எத்தனையோ பேர் தெய்வம்னு சொல்லிட்டு உடம்பு சரியில்லைன்னு போய் மருத்துவமனையில் படுத்திருக்கிறான். தெய்வத்துக்கு எப்படி இதய கோளாறு இருந்துச்சு, தெய்வத்துக்கு எப்படி நிறைய அப்படிலாம் கேட்பார்.
ம்.
அதனால தயவு செய்து யாரையும் தெய்வம்னு சொல்லாதீங்கம்பார்.
இப்போ அதுதான் நினைவுக்கு வருது. இவரை தெய்வமாக்கிட்டாங்க. இப்போ சாய்பாபா தெய்வம்னாங்க. இன்னும் எத்தனை தெய்வங்கள் நம்ம பார்த்துருக்கோம் இங்கே தமிழ்நாட்டிலையும் வெளியிலையும். எந்த தெய்வம் வந்து சாகாமல் இருந்துச்சு? சாகாமல் இருக்க போறேன்னு சொன்ன ஒரே ஒரு தெய்வம் மெய்வழிச்சாலை ஆண்டவர் தான். அவர் செத்த பிறகு புதைக்காம வச்சிருந்தாங்க, உயிர் வரப்போகுதுன்னு. அப்புறம் போய் புதைக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு.
ம்.
அதனால எல்லாம் தெய்வம்னு எந்த மனிதனும் தெய்வம் கிடையாது. எல்லாருமே வந்து மனிதர்கள் தான்.
ம்.
அப்படி சொல்லிக்கிறவங்க ஆபத்தானவர்கள். அதான் நான் வேடிக்கையாக சொல்லுவேன் என்னென்னா, கடவுளை நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம்.
ம்.
அது அவனுடைய மனசாட்சியில் கடவுள் இருக்காருன்னு நினைக்கிறவன் நம்பிட்டு போகிறான், இல்லைங்கிறவன் நான் இல்லைன்னு சொல்கிறான், தைரியமாக சொல்லிடுவான். இந்த ரெண்டும் இல்லாமல் கடவுளும் மனிதரும் சேர்ந்து காட் மென் அப்படின்னு இருக்கான் பாருங்க.
ம்.
அவன் கடவுள்னு சொல்லி கொள்ளக்கூடிய மனிதன் இவன் தான் ரொம்ப ஆபத்தானவன். இருக்கிற எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிடுவான். இந்த நித்யானந்தார் மாதிரின்னு வச்சுக்கலாம், நல்ல உதாரணம்.
நம்ம
அவர் காட் மேன் அவர்.
இப்ப ஈசா யோகா மையம் நடத்திட்டு இருக்காரு.
ஆமாம், அதில் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, modi rss பின்னணியோடு தன்னை ஒரு காட் மேனாக நிறுத்தி கொள்வதில் ஒரு அடிப்படை உண்டு. அவங்க நோக்கம் சார்ந்த ஒரு அடிப்படை உண்டு.
ம்.
ஏன்னா பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு போதனை செய்யும் போது கண்ணன் சொன்னது என்னன்னா, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இந்த சம்பவாமி யுகே யுகே ஞாபகம் வச்சுங்க.
ஓ! ம்.
அப்போ கிருஷ்ணன் என்ன சொல்கிறான், நான் இந்த அவதாரம் நான் பிறந்த முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காத, எதிர்காலத்தில் வர்ணக்கலப்பு ஏற்பட்டு மக்கள் விருப்பம் போல் மனம் புரிந்து கொண்டு இந்த வர்ண சாதிகள் கலைந்து போகும்போது மீண்டும் இந்த தர்மத்தை காப்பாற்றுவதற்கு நான் மீண்டும் மீண்டும் பிறந்து வருவேன் அப்படின்னு சொல்றான்.
ம். மீண்டும். ஓ!
இப்ப modi வந்து அப்படி மீண்டும் ஒரு முறை பிறந்து வந்திருக்கிறார். எதுக்கு? இந்துத்துவ ஆட்சி அமைக்கிறதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு, இவ்வளவு எதிர்ப்பு போராட்டங்கள், எதிர்கட்சியெல்லாம் ஒன்று சேர்றான், குடிமை சமூக அமைப்புகள்லாம் சேர்றான், modi யை விடமாட்டோங்கிறான்.
ம்.
அதெல்லாம் மீறி கொண்டுட்டு வரணும்னா யாரு தேவைப்படுறான்னா மீண்டும் பரமாத்மா இன்னொரு அவதாரம் எடுக்க. அதுதான் அவர் சொல்றாரு, கடவுள் என்னை ஒரு வேலைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்.
அனுப்பி வைக்கிறார்.
இந்த வேலை தான் அது. இது வந்து அவர் வந்து தெருக்கூட்டுற வேலை, கக்கூஸ் கட்டுற வேலையெல்லாம் இல்லை. அவர் வந்திருக்கிற வேலை எதுன்னா இந்த சாதி அமைப்பை காப்பாற்றணும், இந்து ராஷ்டிரத்தை அறிவிச்சிடணும்.
அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்ல 2014ல இவர்களுடைய முழக்கம், நான் இத்தனை கழிப்பறை கட்டி கொடுத்தேன்னு சொன்னாங்க. இப்போ வீடுகள் கட்டி கொடுத்தேன்னு சொன்னாங்க. இனிமேல் மீண்டும் ஆட்சி அமைத்தால் நீங்க சொல்ற மாதிரி இந்த வர்ணசாதி அமைப்பு முறையை நீண்ட காலத்துக்கு
ஆமா, மொழிவழி மாநிலங்களை ஒழிச்சிடணும், சமூக நீதி சார்ந்த இடஒதுக்கீடுகளை ஒழிச்சிடணும், இந்தியாவை இந்துக்களின் நாடாக அறிவிக்கணும், இந்துக்களுக்கு முன்னுரிமை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் நீங்கள் 2014ன்னு சொல்கிறீங்க பாருங்க. நான் எப்படி கருதுறேன்னா, rss பாஜகவை பொறுத்தவரை இது 92 தொடங்கிவிட்ட ஒரு வேலை.
பாபர் மசூதி.
பாபர் மசூதி இடிப்பு தான் வந்து இந்திய அரசியல்ல ஒரு திருப்பு முனை. இவங்க ஆட்சிக்கு வர்றாங்களா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை.
ம்.
இப்போ ஆட்சிக்கு வரலனாலும் இவங்க இந்த முயற்சிகளை கைவிட்டுற மாட்டாங்க.
ம்.
ஆட்சி அவர்கள் கையில் ஒரு கூடுதல் கருவி, அவ்வளவுதான். அதை காலத்துக்கு ஏற்ப மெதுவா பயன்படுத்துறாங்க.
அதாவது பாபர் மசூதி இடிப்பின் போது இவர்கள் ஆட்சியில் இல்லை.
இல்ல, இவங்க ஆட்சியில இல்ல.
ஆனால் இடிக்க முடியும்.
ஆமா, ஆனா இது ஊபி மாநிலத்தில் ஆட்சியில இருந்தாங்க.
ம்.
கல்யாண் சிங் அப்ப முதல்வராக இருந்தார்.
ம்.
அவரை உச்சநீதிமன்றத்துல எல்லாம் கூப்பிட்டெல்லாம் கண்டிச்சாங்க. இதை ஒவ்வொன்றா நிறைவேற்றிட்டு வர்றாங்க. வாஜ்பாய் காலத்துல சில திட்டங்கள், பாடத்திட்டங்கள்ல மாற்றம் பண்றது, பல்கலைக்கழகங்கள்ல நுழையிறது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவுறாங்க.
ஆமா. ம்.
இதை வந்து அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இந்த போலீஸ் இந்த இராணுவத்தை மட்டும் வச்சு இதெல்லாம் செய்ய முடியாது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இராணுவத்திலையும் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்றாங்க, அவர்களுக்கு வேண்டிய ஒரு தலைமை தளபதி பதவியை உருவாக்குறாங்க.
தலைமை தளபதி. ஆமா.
பிபின் ராவத்தை கொண்டு வந்து modi உட்கார வைக்கிறார்.
ம்.
இப்படி ஒவ்வொரு துறையிலையும் சிபிஐனா அவங்க பார்த்து அமர்த்தினா தான் சிபிஐ அதிகாரி ஆக முடியும்.
ம்.
ஒரு அரசமைப்பு சார்ந்த சுய நீதித்துறையில என்னென்ன பண்ணாங்க, நம்ம ஹரி எழுதியிருந்தார்கள் அந்த புத்தகம் நீதித்துறை, அதுல சொல்லுவார் எப்படி இந்த நீதிபதிகள் நியமன விஷயத்துல என்னென்னலாம் பண்ணாங்க என்று பண்றாரு.
ஆமா.
தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு அவ்வளவு தடைகளை ஏற்படுத்துறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு பொருத்தமான ஒரு தலைவராக இந்த modi RSS பொறுக்கி எடுக்கப்பட்டவர்.
ம்.
அவர் வந்து நாளைக்கு RSS சேர்த்து கூட கட்டுப்படுத்தலாம். ஆனா RSS கொள்கையை தான் நடைமுறைப்படுத்துவாங்க. அதுல ஒன்றும் சந்தேகமே வேண்டியில்லை.
அதனால இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் ஒரு முரண்பாடு இருக்கு. amith sha கூட்டணி ஆர்எஸ்எஸ்ஸையே வந்து கபலீகரம் செய்து விடுமோ என்கிற அச்சம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த முரண்பாட்டுக்கு இவர் வந்து ஒரு ஒரு குறுகிய சாதியில் பிறந்து ஒரு இந்த சாதி முரண்பாடுனால் அப்படி ஒரு தோற்றம் வருதா? இந்த ஒரு பார்ப்பன.
அதாவது modi வந்து RSS பிரச்சாரகர்களாக சின்ன வயசுல இருந்து பயிற்சி பெற்றவர். அவர் ஒன்றும் RSSல திடீர்னு இப்போ நேற்று போய் தமிழிசை சேர்ந்த மாதிரிலாம் பாஜகவில் சேர்ந்தவர் கிடையாது.
ம். சரி.
அவர் RSS பயிற்சியில் ஊறி வளர்ந்து வந்திருக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய அரசியல் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. என்ன மறந்துடக்கூடாதுன்னா, இவ்வளவுக்கு பின்னால ஒரு RSS கட்டமைப்பு இருக்கு.
ம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் பாஜக இருக்குன்னா பாஜகவை கட்டுப்படுத்துவதற்கு RSS ஒரு ஆளை வச்சிருக்கோம்.
நியமிக்குது.
ஒவ்வொன்றுலையும் ஒரு அமைச்சர் பதவி யாரு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, அதில் RSS தலையிடும். இப்போ இதை பிரதமராக ஒரு வேட்பாளராக இவரை முன்னிறுத்துவது என்பது RSS எடுத்த முடிவு. இப்போ ராமர் கோயிலில் சங்கராச்சாரியார்கள்லாம் எதிர்த்தா எதிர்க்கட்டும், நீயே பூசாரியா இருந்து பிராண பிரதிஷ்டை பண்ணி வை என்று அனுமதி கொடுக்கிறது RSS. மோகன் பகவத் நேரில் வர்றாரு.
ம்.
நீங்க RSS அரசியலை, அதனுடைய பாசிச அரசியலை குறுக்கி பார்த்திடக்கூடாது. அவங்க அந்த சித்பவன் பிராமணர்களுக்கு ஒரு தலைமை கிடைக்கிறதுக்காக மட்டும் செய்யலை, மொத்த சமூகமும் அந்த பார்ப்பனிய தலைமையிலான சமூகமாக இருக்கணும்.
இன்னொரு பக்கம் இந்த பெருமுதலாளிகள், உலக அளவில் பெரும் பணக்காரர்களாக வளரக்கூடிய இந்த பெருமுதலாளிகள், அவங்களுடைய சார்பு தான் பார்ப்பன பனியா கூட்டுன்னு சொல்றோம்.
பனியா
இந்த பார்ப்பன பனியா கூட்டுக்கு ஒரு பொருத்தமான பிரதிநிதியாக modi காலத்தால் அவர்களுக்கு வழங்கப்பட்டுட்டார். அதனால அவரை பயன்படுத்திக்கிறாங்க. நாளைக்கு நீங்க நினைக்கிற மாதிரி rss முரண்பட்டு rss திட்டங்களை நிறைவேற்ற மறுத்துட்டாருன்னு வச்சுங்க, modi இன் காலுக்கு கீழே இருக்கிற பலகையை உருவிடுவாங்க. அவருக்கு rss கட்டமைப்பினுடைய ஆதரவு இருக்காது, அனாதையா போயிடுவார். அத்வானி போய் கிடக்கிறார்ல உங்களுக்கு, அவர் எங்க கிடக்கிறார் உங்களுக்கு, அந்த நிலை வந்துடும், மதிப்பில்லாத ஒரு நிலைக்கு ஆளாயிடும்.
ஆமா.
இது modi க்கு நல்லா தெரியும்.
ஆனா இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் ராமசுப்ரமணியம் இருக்காரு. நம்ம பலரும் பார்ப்பனர்களா இருக்கிறவங்க rss க்கும் இவங்களுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கு. இவர் வந்து தன்னை இவ்வளவு பெரிய அதிகாரத்தை கட்டுப்படுத்துகிற நிலையிலிருந்து அதிலிருந்து இறங்காமல் தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள rss கூட முரண்படுறாரு அப்படிங்கிற இடத்துக்கு வராரு modi. அப்படி
rss எப்படின்னா அவங்களுடைய பல கருவிகள், ஒரு 28-30 உறுப்பு அமைப்புகள் வச்சிருக்காங்க, கிளைகள், rss பரிவார் அந்த குடும்பம், அதுல இவங்க சில பேர், அவ்வளவுதான். பாஜக ஒரு அரசியல் பிரிவு. ஆனால் rss தேவைப்படுமானால் இந்த பரிவாருக்கு வெளியிலும் தன்னுடைய ஆதரவாளர்களை வைத்திருக்கிறது, அவங்களையும் பயன்படுத்திக் கொள்ளும். உங்களுக்கு நினைவுபடுத்தினா 2019 தேர்தலுக்கு முன்னால ரஃபேல் ஊழல்லாம் நிறைய பேசப்பட்டு ஒருவேளை தேர்தலில் ஏதாவது மாற்றம் வந்துருமோன்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் ஏற்படுகிற காலத்தில், புல்வாமாவுக்கு பிறகுதான் இவங்க ரொம்ப உறுதிப்படுத்துகிறாங்க.
ஆமா.
அதுக்கு முன்னால் இந்த சந்தேகம் வரக்கூடிய காலத்தில், இந்த ராமர் கோயிலை கட்டுவோம் கட்டுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற காலத்தில் மோகன் பகவத் டெல்லியில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு, congress ஒன்றும் மோசமான கட்சி அல்ல, நாட்டுக்கு பல சேவைகளை இது செய்திருக்கிறது என்று சொல்கிறார். அது சொல்றதுடைய நோக்கமே என்னன்னா, தேவைப்பட்டால் இவங்களையும் நம்ம பயன்படுத்திக்குவோங்கிறது தான். அதனால் ஒன்றும் இப்போ இதே இல்லை உங்களுக்கு. அவங்க ஒன்றும் அப்படி அதுக்காக இவங்களை விட்டுறாங்கன்னு அர்த்தம் இல்லை, இவங்க தான் முதன்மை கருவியாக இருப்பாங்க.
modi தனிப்பட்ட மனிதராக தன்னை ஒரு மன்னர் போல, எனக்கு மிஞ்சின ஒரு அதிகாரம் இல்லை என்பது போல நடந்து கொள்வதற்கான ஒரு தனிப்பட்ட பின்னணி என்ன?
அதாவது பொதுவாகவே இப்போ ஜெர்மனியில் ஹிட்லரை பற்றி ஒரு சொல் பயன்படுத்துவாங்க, ஃபியூரரிசம் அப்படின்னு பேர்.
ஃபியூரரிசம்.
ஃபியூரரிசம், ஃபியூரர்னு தான் அவருக்கு பேர். யாருக்கு பேர்? ஹிட்லருக்கு பேர்.
ஹிட்லர்.
அது தலைவர். தலைவர்லையும் எப்படின்னா தனிப்பெருந்தலைவர், பெருந்தலைவர். அந்த பட்டத்தை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, அவர் ஒருத்தருக்கு தான். இப்போ காந்தி மகாத்மான்னு சொல்கிறாங்க, இப்போ ஃபூலே மகாத்மான்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தர் சொல்கிறாங்க ஏன் என்ன சொல்கிற அவரை சொல்கிறேன்னு சண்டை போட்டுக்கலாம் அவங்க. ஆனால் அங்கே அப்படி இல்லை, ஃபியூரர்னா அவர் மட்டும்தான், ஃபியூரரிசம். இப்போ ஜெயலலிதாவினுடைய அரசியலை பற்றி ஒரு காலத்தில் விமர்சிக்கும் போது சில எழுத்தாளர்கள் ஃபியூரரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஃபியூரரிசத்தினுடைய இன்னொரு அம்சம் என்னன்னா, அவர்கள் கடவுளை தங்களுக்கு தொண்டு செய்ய பயன்படுத்திக்குவாங்க.
ஒரு கட்டத்துக்கு பிறகு நாங்கள் தான் கடவுள்னுடுவாங்க. இது வந்து ஹிட்லர் சொல்லிக்கல. ஆனால் ஹிட்லர் காலத்தில் அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் ஒன்று வேற ஒருத்தர் எழுதினார்.
ஆ.
அந்த நூலில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஹிட்லர் தான்ப்பா கடவுள், இயேசுவை போல ஹிட்லர் என்று அவர் எழுதிட்டார். ஹிட்லர் தற்கொலை பண்ணி செத்து போன பிறகு பிற்காலத்திய ஆராய்ச்சியாளர்கள் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அப்படி ஒரு எழுத்தாளரே இல்லை, ஹிட்லரே எழுதின புத்தகம் தான் அதுன்னு கண்டுபிடிச்சாங்க.
ஓ! சரி, சரி.
முசோலினி அப்படிதான்.
ஆஹா.
அவர் ரோமாபுரி, இத்தாலி, அந்த ரோமன் கத்தோலிக்க தலைமை பீடம் அங்கே இருக்கு. முதல்ல அவங்க தெய்வெல்லாம் இது பண்ணிக்குவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, எனக்கு கட்டுப்பட்டவர் தான் போப்பாண்டவரும் மதங்களும்னு சொல்லிடுவார், எனக்கு கீழே தான் எல்லாரும்னு சொல்லிடுவார். இந்த உளவியல் யாருக்கு தேவைப்படுதுன்னா, மக்கள் நலனை பற்றி கவலைப்படாத ஒரு சர்வாதிகாரம், பாசிச போக்கு, எல்லாவித மக்கள் உரிமைகளையும் மறிப்பு, சட்டத்தை மதிப்பதில்லை, தானே தனக்கு சட்டம், எல்லாம் டு ஹிம்செல்ஃப். இந்த உளவியல் கொண்ட ஒருத்தர் தான் தேவைப்படுது. அதுக்கு இவர் பொருத்தமான. ஏன்னா இவர் ஒரு தொழிற்சங்கத்தில் போராடி, விவசாயிகளுக்கு போராடி, இப்போ பட்டையெல்லாம் இருந்தாங்கன்னா பர்தோலி விவசாயிகளுக்கு போராடினாங்க. அந்த போராட்டங்கள் இந்த பின்னணியெல்லாம் இவருக்கு எதுவுமே கிடையாது.
ம்.
இவர் rss அரசியலே வளர்ந்தவர், முழுக்க முழுக்க இந்த மத வெறுப்பை அடிப்படையாக கொண்டு வளர்ந்தவர். கேஷுபாய் பட்டேல்னு இவருக்கு முன்னால் குஜராத்தில் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் ஒரு முறை பேசுகிறார், modi உட்கார்ந்துருக்கார். பேசுகிறவன் பூரா அவரை புகழ்ந்து பேசுகிற modi க்கு எரிச்சல் ஆயிடுச்சு, நிறுத்துன்ட்டார்.
ஆ.
அந்த மனநிலை அவருக்கு உண்டு உங்களுக்கு. அதில் தான் அவர் மெல்ல மெல்ல வளர்ந்து இந்த நிலைக்கு வந்துடுறார். உங்களுக்கு எல்லாம் பொருத்தமாக இருக்கு. அதான் நான் சொல்கிறேன், இந்துத்துவ பாசத்திற்கு காலம் தந்த கொடை modi ன்னே வச்சுக்கலாம்.
modi. ம். பொறுத்திருந்து பார்ப்போம். ரிசல்ட் வரட்டும்.